இப்போ வாழ்க்கை ஊழியன்று என்னங்க? தேவ சித்தத்தின்படி நம்ம இருக்கிறோமா? என் ஆவிக்குரிய ஓட்டம், என் ஆவிக்குரிய வாழ்க்கை, என் குடும்ப வாழ்க்கை, என்னோட விருப்பங்கள், ஆசைகள், எதிர்பார்ப்புகள், என்னோட நோக்கம், என் லக்கு, எல்லா காரியங்கள் அவர் சித்தத்தில் இருக்கிறதா? அவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். ஆமென். எல்லாமேங்க நம்ம இஷ்டத்துல வாழ்ந்துட்டு நான் கிறிஸ்தவன் என்று சொன்னால் எப்படி இருக்குங்க? ஆண்டவர் பார்க்க மாட்டாரா? அவர் உள்ளம் வேதனையா இருக்கிறாரா? அதாங்க காணிக்க மனப்பூர்வமா விருப்பப்பட்டு, ஹல்லேலூயா, விருப்பப்படணுங்க. எந்த ஒரு ஜெபம் ஒரு விருப்பம் வரணும். அப்பா இன்னைக்கு நான் ஏசப்பா கிட்ட பேச போகிறேன். இன்னைக்கு நீங்க அவரோட பேசுனீங்களா? நேசித்தவர்கள் ஒரு நாள் பேசலன்னா, உங்க மனைவி உங்ககிட்ட பேசலன்னா, உங்க பிள்ளைங்க, நீங்க பெற்ற பிள்ளைங்க ஒரு நாள் பேசலன்னா உங்க மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்குங்க. நான் பெத்தேன், நான் வளர்த்தேன், நான் படிக்க வச்சேன், என் பிள்ளை.